எங்களுடைய தானை தலைவர் Annamalai அவர்கள் நீண்ட நெடுந்தூர இந்த En Mann En Makkal பயணத்தின் மூலம் மக்களை நேரடியாக சந்திக்கிறார், சந்தித்துக் கொண்டிருக்கிறார். சந்தித்த இடத்தில் எல்லாமே அவருக்கு சிறப்பான வரவேற்பு, மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய செல்வாக்கு, பொதுமக்கள் மத்தியிலே. அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை கிட்டும் தமிழ்நாட்டிலே என்றது இந்த கூட்டம் நிரூபிக்கிறது. மற்றும் விவசாயத்தில் எடுத்துக்கொண்டால் இன்று விவசாயிகளுக்காக சுதந்திரமான அந்த காலத்திலிருந்து, ஆங்கிலேயர் நம்மளை விட்டு சென்ற காலத்திலிருந்து இதுவரையில் விவசாயிக்கான எந்த விதமான அங்கீகாரமும் எந்தவித அரசாங்கமும் கடன் தள்ளுபடி என்கின்ற போர்வையில் தனக்காக தேவைப்படுகிற ஆட்களுக்கு தள்ளுபடியை செய்து கொண்டு விவசாயிக்கான அங்கீகாரமே கிடைக்கவில்லை. இன்று மோடி அரசாங்கம், நம்முடைய இந்திய பிரதமர், பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு விவசாயினுடைய வாழ்வாதாரம், அவருக்கான தொகை, ஒரு உரிமை தொகை, அவர்களுக்கான ஒரு உதவித்தொகை வருடம் 6000 ரூபாய், ஒரு வருடத்திலே 3 முறை 2000 2000 என்று 3 தவணைகளாக கிட்டத்தட்ட 30,000 ரூபாய் வரை இன்று விவசாயிகளுக்கு நலம் பெற வேண்டும் என்கின்ற வழியில் உதவித்தொகைகளை கொடுத்திருக்கிறார். இன்று உலகமே பாராட்டப்படக்கூடிய வகையில் விவசாயிகளுக்கு செய்த மிகப்பெரிய அந்த நிதியுதவி திட்டம். மேலும் விவசாயிகளுடைய பயிர் காப்பீடு திட்டம், முழுமையாக பயிர் அழிக்கப்பட்டு விட்டால், ஏதாவது ஒரு இயற்கை சீற்றத்தால் அழிந்து விட்டால் அதை காப்பாற்றுவதற்கான இன்சூரன்ஸ் திட்டம். இன்சூரன்ஸ் திட்டங்களிலே பலவிதமான இன்சூரன்ஸ். இன்று ஒரு நிலையான ஆட்சி இந்தியாவில் ஆண்டு கொண்டிருப்பதால் மட்டுமே உலக நாடுகள் தனி பார்வையாக நம்மளை பார்த்துக் கொண்டிருக்கிறது. உலக பொருளாதாரம் இன்று 5வது இடத்தில் இந்தியா இருக்கிறது என்பது மிகப்பெரிய பெருமையான ஒரு விஷயம். நம்மளுடைய போராட்டம் எல்லாம் அடுத்த கட்டமாக 3வதான இடத்திற்கு பொருளாதாரத்தில், உலக பொருளாதாரத்தில் வர வேண்டும் இந்தியாவை என்றால், வரும் தேர்தலில் பொதுமக்களாகிய நாம் அனைவரும், விவசாயிகள் அனைத்து மக்களும் மோடியினுடைய தேவை நாட்டுக்கு தேவை என்கின்ற உணர்ந்து வேண்டும் வேண்டும் மீண்டும் வேண்டும் மீண்டும் வேண்டும் மோடி வேண்டும் என்கின்ற ஒரு வாசகத்திலே வாக்களித்து மோடி ஐயாவை மறுமுறை இந்திய ஆட்சிக்கட்டில் அமர்த்தி நலம் பெற வேண்டி அனைத்து மக்களையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டில் இப்ப இருக்கிற அமைச்சருங்க நினைச்சாங்கன்னா ஒரே ஒரு மணி நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய கடன் அடைச்சிடலாம். அந்த அளவுக்கு அவங்க கிட்ட பணம் இருக்கு. ஒரு தமிழ்நாட்டை ஒரு வல்லரசு ஆக்கணும்னா முன்னாள் அமைச்சருங்க நினைச்சாங்கன்னா ஒரு வல்லரசு ஆகலாம். அனைத்து வளமும் இந்த தமிழகத்தில் இல்லாத வளமே கிடையாது. அத்தனை வளமும் அழிச்சு கவர்மெண்ட் கிட்ட கடனை பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து பூரா வருமானத்தையும் வீட்டு பக்கம் திருப்பிட்டாங்க. சாதாரணமா ஒரு எம்எல்ஏ ஒரு 5 வருஷம் திட்டா ஒரு எம்எல்ஏ ஒரு மந்திரினா கோடி 5000 கோடி, 10,000 கோடி, 50,000 கோடி, 1,00,000 கோடி என்றான். அதெல்லாம் யார் வீட்டு பணம், எங்க போறது? ஒவ்வொருத்தரும் இன்னைக்கெல்லாம் கட்டுறதுக்கு வீடு இல்லாம இருக்கிறான், குடியிருக்க வீடு இல்லாம இருக்கிறான். விவசாயத்துல துறையில எந்த ஒரு தண்ணி இல்ல, தண்ணி தான் விவசாயம். அந்த தண்ணிக்கு ஒரு டேம், இது வெளியே ஒரு செக் டேம் கட்டதில்லை. கர்நாடகாவில ஒரே வருஷத்துல ஒரு கொரோனாவில ஒரே வருஷத்துல ஒரு பெரிய டேமை, தென்பெண்ணை ஆற்று டேமை வளைச்சு டேமை கட்டிட்டாங்க. ஆனா இங்க ஒரு 33 ஏரி திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு 20 வருஷமா போராடி இப்பதான் கொஞ்சம் அரைக்குறையா வேலை வந்து நடந்திருக்கு. அப்ப அந்த எஸ்டிமேட் போட்டாங்க. ஆனா ஒரு செக் டேம் ஒரு வரையும் கட்டல. தண்ணினா விவசாயம்னா என்னன்னு மாதிரி கேக்குறாங்க. விவசாயம் அடியோட அழிஞ்சு போச்சு. அதனால இதுக்கு என்ன முடிவு பண்ணா விவசாயிக்கு தான் ஒரு, நான் வந்து ஒரு அரசியல்வாதி வந்தா முதலமைச்சர் வந்தாலும் சரி, நான் விவசாய குடும்பத்துல பிறந்து வந்தவன் தான். எந்த விவசாய குடும்பத்துல பிறந்து நீ விவசாயத்தை கஷ்டம் தெரியுதா? இன்னைக்கு உழவு ஓட்டுறதுக்கு எவ்வளவு, அதனுடைய பார்ப்போட எவ்வளவு, கொத்துறதுக்கு எவ்வளவு, ஆனா அனைத்தும் முதல்ல எடுத்தீங்கன்னா ஒரு நெல்லு ஒரு ஏக்கருக்கு பண்றதுக்கு 40,000 ரூபாய் செலவாகுது. அதுல வர்றது 5 மூட்டை நெல்லு, 10 மூட்டை நெல்லு வருது. அதெல்லாம் எங்களுக்கு விவசாயம் பயங்கர பாதிப்பு, சுத்தமா லாஸ்ட். போய் கேட்டா ஒண்ணுமே இல்ல. அரசாங்கம் இதெல்லாம் கலெக்டர் கிட்ட கலெக்டர் மீட்டிங்ல பேசினா இது வந்து அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு, அவங்க எதனா ஒதுக்குனாதான் நாங்க வருன்றோம், இல்லன்னா இல்லன்றோம். பூரா பணமும் எங்க போச்சு? மந்திரிங்க கையில தான் இருக்குது. மக்கள் வந்து 500 ரூபாய், 300 ரூபாய், 500 ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க. 500 ரூபாய்க்கு அடிமையாகி ஒரு தலைக்கு ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு ஒரு ஓட்டுக்கு ஆகிறாங்க. ஒரு ஓட்டு போட்டா 1 கோடி ரூபாய் அவனுக்கு வருமானம். யாரு? மந்திரிக்கு. அவங்க சொகுசு காரு, சொகுசு பங்களா, சொகுசு வெளிநாட்டுல போய் சொத்து வாங்குறது எல்லாம் நாங்க அங்க சம்பாரிச்சோம் இங்க சம்பாரிச்சோம்னு சொல்றாங்க. அனைத்தும் விவசாயம் ஒழிச்சிட்டாங்க. அதனால இப்பதான் ஒரு விடிவு காலம் வந்துரும் நான் நினைக்கிறேன். அரிது அரிது மானிடனாய் பிறப்பது அரிது, அதை விட அரிது இந்த Annamalai யும் மோடியும் நம்ம இந்த வந்திருப்பது மிகப்பெரிய அரிது. அதனால இதுக்கு ஒரு முடிவு இந்த மாதிரிதான் வரும். அது வெளியும் ரொம்ப மிகப்பெரிய கஷ்டம்தான். மக்கள் வந்து எதிர்பார்த்துக்கிறாங்க. 2024 மோடியும் 2026 Annamalai யும் வந்தா இந்த நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் வரும். இந்த லஞ்ச பணம், இந்த கமிஷன் பணம், ஒரு சாதாரண ஒரு செக் டேம் கட்டுறதுக்கு, ஒரு சாதாரண ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு சாதாரண ஒரு பாத்ரூம் கட்டுறதுக்கு எவ்வளவு கமிஷன் அங்கேயே போயிடுது. பிடிஓ அவ்வளவு, மந்திரி இவ்வளவு, எம்எல்ஏ இவ்வளவு, கவுன்சிலர் இவ்வளவு, தலைவர் இவ்வளவு. கமிஷனுக்கு தான் வியாபாரம், கமிஷனுக்கு தான் கான்ட்ராக்ட். உதவாத இடத்துல பிரிட்ஜ் போடுறான், உதவாத இடத்துல டைனேஜ் கட்டுறான், உதவாத இடத்துல என்னென்னமோ பண்றான். இது மாதிரி உதவுறதுக்கு எதுவுமே செய்யல, அனைத்தும் க்ளோஸ் அவுட். அதனால இதுக்கு ஒரு முடிவு வரும். நாங்க எதிர்பார்த்து இருக்கிறோம், Annamalai எதிர்பார்த்துக்கிறோம். Annamalai தான் En Mann En Makkalல மிக சிறந்த ஒரு பேரு. இதை எல்லா அரசியல் கட்சிக்கும் அதிர்ச்சி கொடுத்துட்டார். எல்லாம் எதிர்பார்த்துங்கிறாங்க. Annamalai வந்து யாருக்கும் தூக்கம் வரல, மற்ற கட்சிக்காரங்களாம் தூக்கம் வரல. இனிமேல் நாங்க அந்த அவங்கள தூக்கத்தை எழுப்பிட்டு Annamalai வந்தா இதுக்கு ஒரு முடிவு, நல்ல முடிவு வரும்ன்ற எங்களுக்கு ஒரு நாங்க காத்துனுக்கிறோம். தென்னை விவசாயிகள்லாம் பயங்கரமா பாதிக்கப்பட்டு இன்னைக்கு தென்னையமெல்லாம் என்ன 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கு கேட்கலாம். இன்னைக்கெல்லாம் நாங்க ஒண்ணு தென்னையை நம்பி தான் நாங்கிறோம். மாங்காய் தேங்காய் இதெல்லாம் சுத்தமா விலையே இல்லை. நாங்க வந்து வச்சுட்டு உட்காந்து காத்துனுக்கிறோம். ரொம்ப ரொம்ப வேதனையான ஆச்சு. அவன் தற்கொலை பண்ணிக்கிறான். எந்த மந்திரி எந்த எம்எல்ஏ எவனா தற்கொலை பண்ணிக்கிறான். எனக்கு வசதி இல்லைன்னு சொல்லிட்டு விவசாயி தான் தற்கொலை பண்றான். சாதாரண ஒரு டேம் மணலை போட்டு கட்டிட்டு வந்துடுறாங்க, அது சாதாரண உடஞ்சிட்டு போயிருது. எல்லாமே ஒரு ஸ்கூல், ஒரு காம்பவுண்ட் ஸ்கூல் கட்டுற ஸ்கூல் பிள்ளைங்க படிக்கிறது அது வந்து இடிஞ்சு விழுது. எத்தனை வருஷம் ஒரு கட்டடம் கட்டினா எத்தனை வருஷம் அதுக்கு வந்து நமக்கு ஒரு ரிஸ்க் வேணும். ஒரு கட்டடம் ஒரே 4 வருஷத்துல 3 வருஷத்துல அந்த கட்டடம் இடிஞ்சு விழுந்து போகுது. அவ்வளவு மோசமா போயிட்டு இருக்குது. இந்த கான்ட்ராக்ட்காரங்க எல்லாம் வந்து கட்சி அரசியல்வாதி தான் கான்ட்ராக்ட் எடுக்கிறான். கான்ட்ராக்ட்காரன்லாம் கான்ட்ராக்ட் எடுக்கிறது இல்ல. அதனால இதுக்கு ஒரு முடிவு, நல்ல முடிவு வரும். ரொம்ப நன்றிங்க. ஓகே.
நாங்க பெங்களூர்ல இருந்து வந்திருக்கோம், கர்நாடகத்துல இருந்து. கர்நாடகத்துல ஒரு போலீஸ் அதிகாரி அவர் செய்த சாதனைகள் எல்லாம் எல்லாரும் நினைச்சு பார்க்கிற அளவுக்கு இருக்குது. கர்நாடகத்துல இருந்து எங்க மாஜி முன்னாள் அமைச்சர், கல்வி அமைச்சரும் இப்ப சிட்டிங் எம்எல்ஏ சுரேஷ்குமார் வந்திருக்காரு. அவர் கூட நாங்க எல்லாம் வந்திருக்கிறோம். இவரு Annamalai எங்க எலெக்ஷன்ல வந்து அவருக்காக அவர் எம்எல்ஏ கான்ஸ்டிடியூன்சில வந்து அவரு வாக்கு சேகரிச்சாரு. அந்த நன்றி கடன் தீர்க்கறதுக்காக நாங்க அவருக்காக பெங்களூர்ல நீங்க வந்திருக்கிறோம். வந்து அவர் கூட நாங்க இன்னைக்கு எங்க எம்எல்ஏ சுரேஷ்குமாரோட நாங்க அவர் கூட நடக்க போறோம். இவர் ex MLA, sorry ex minister, அவர் கூட இன்னைக்கு நாங்க பாத யாத்திரை பண்ண போறோம். பிரதமருடைய ஆட்சி இன்னைக்கு நீங்க எல்லாரும் கைத்தட்டி பாக்குற அளவுக்கு இருக்குது. அவருடைய சாதனை, அவர் பண்ண விஷயங்க, ராமர் கோயில் ஆகட்டும், இது பாராளுமன்றம் கட்டினதாகட்டும், நிறைய விஷயங்கள். இன்னைக்கு தீவிரவாதம்ன்றது நாட்டுல அழிஞ்சு போயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு அவருடைய ஆட்சி ரொம்ப நிலையான ஆட்சி, நல்ல ஆட்சி. அதனால இந்த வாட்டி கூட 24வது தேர்தலில் கூட அவரே ஜெயிச்சு திரும்ப பிரதமர் ஆவாரு. அதுக்கெல்லாம் நாங்க பாடுபடுவோம். Annamalai இன்னைக்கு நாங்க கர்நாடகத்துல இருந்து எத்தனையோ வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறோம். எத்தனையோ வாட்டி வந்திருக்கோம் தமிழ்நாட்டுக்கு. வந்தப்போ BJP இங்க நாங்க அவ்வளவு இதுவா பாக்கல. ஆனா இப்ப Annamalai தமிழ்நாடு தலைவர் ஆனதுக்கு அப்புறம் எல்லா இடத்துல ஜனங்களுடைய வரவேற்பு, ஜனங்க அவர் மேல காட்டுற அன்பு, இதெல்லாம் பாக்குறப்போ 26ல BJP க்கு ஒரு நல்ல நிலை தமிழ்நாட்டில் இருக்குது என்று நான் சொல்கிறேன். நீங்க கர்நாடகத்துல இருக்கிற ஜனங்களுக்கு Annamalai என்ன பண்ணான்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு தன்னுடைய வீட்டு பிள்ளையா நினைச்சாங்க ஜனங்க கர்நாடகத்துல. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு அவர் வந்தாக்க அவர் நல்ல எதிர்காலம் இருக்குது, ஒரு நிலையான ஆட்சி, ஊழல் இல்லா ஆட்சி கொடுப்பாரு.